வணக்கம். இன்றைக்கு நான் தோசை ரெசிபி செய்ய போகிறேன். அதுக்கு 2 கப் உளுந்தும் 2 கப் இட்லி அரிசியும் எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இது மூண்டையும் ஒரு 2-3 தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்து ஒரு 4-5 மணித்தியாலம் ஊற விட போகிறேன். இப்போ இந்த உளுந்து அரிசியெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். இது ஊற விட்டுட்டு அரைக்க காட்டுறேன். இந்த தோசைக்கு ஊற வச்ச உளுந்து, வெள்ளை அரிசி, மற்றது வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறி வந்துட்டுது. அதோட நான் ஒரு அரை கப் வெள்ளை அவல் எடுத்து நல்லா கழுவிட்டு சுடுதண்ணி கொஞ்சம் விட்டு ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இதே நான் இதோட சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ இந்த உளுந்தோட வெந்தயத்தையும் சேர்ப்போம். அதோட இந்த ஊற வச்ச இட்லி அரிசியையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நான் இனிமேல் அரைக்க போகிறேன். இப்போ இந்த அரிசி உளுந்தெல்லாம் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை நான் ஒரு பாத்திரத்துக்குள்ளே மாற்ற போகிறேன். இனிமேல் அரைச்ச உளுந்தை இனிமேல் இந்த அவலை சேர்ப்போம். இனிமேல் கொஞ்சம் அரிசியையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதுக்களவான தண்ணியையும் விடுவோம். இதையும் நான் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். மற்றதையும் நான் அரைச்சிட்டு கரை கேக்கில் காட்டுறேன். இனிமேல் இந்த அரைச்செடுத்த உளுந்து அரிசியோட நான் ஒரு 3 கப் அவிச்ச கோதம்பமாக சேர்க்க போகிறேன். இனிமேல் இது எல்லாத்தையும் அளவாக தண்ணி விட்டு குழைச்சி எடுப்பேன் மாவை. நான் இந்த அவல் ஏன் சேர்த்து நானுண்டா நல்ல தோசை சொப்டாக வரும். அவலுக்கு பதிலாக சோறும் கொஞ்சம் சேர்க்கலாம், வெள்ளைச்சோறு. நான் இதை கட்டி இல்லாமல் குழைச்சி எடுத்துட்டு 8ல இருந்து 10 மணி தியாலம் இதை நான் புளிக்க வச்சு எடுக்க போகிறேன். நான் இந்த தோசை மாவை நேற்று கரைச்சி வச்சேன். நான் இன்றைய வீடியோவும் பார்க்க நல்லா பொங்கி வந்திருக்குது. நான் இன்றைக்களவாக சுடுறதுக்கு மாவை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ சுடுறதுக்களவான மாவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதுக்களவான தண்ணியை விட்டு இப்போ குழைச்சி எடுத்து சுட போகிறேன். இதை நான் இந்த பதத்தில் இப்போ மாவை குழைச்சி எடுத்துட்டேன். நான் பச்சை மிளகாய் சம்பல் செய்கிறதுக்கு ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். அதோட கருவேப்பமில்லை, சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம், உப்பு சேர்ப்பேன். அதோட சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்க்கிறேன். மிளகும் ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். இதோடையே தேங்காய் பூவும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சு எடுக்க போகிறேன் இந்த சம்பலை. இப்போ நான் இந்த பச்சை மிளகாய் சம்பலை மிக்சியிலே அடிச்சு எடுத்து வந்துட்டேன். எனவே நான் இதுக்கு தாளித்து போட்டு சேர்த்து எடுக்க போகிறேன். நான் இந்த சம்பலுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ கடுகு சேர்க்க போகிறேன். அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதோட கருவேப்பமில்லை சேர்ப்பேன். சேர்த்துட்டு சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை இப்போ சேர்ப்பேன். இது நல்லா பொன்னிறமாக வர மட்டும் கொஞ்சம் பொரிய விடுவேன். இப்போ பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது இந்த வெங்காயம். நான் இதில் கொஞ்சம் எடுத்து இந்த அரைச்ச சம்பலுக்கு சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் எடுத்து தோசை மாவுக்கும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். மிச்ச வெங்காயத்துக்கு நான் கொஞ்சம் பழப்புளி சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு சிவத்த மிளகாய் சம்பலன்னு நான் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா இருக்கா கலந்து விடுவோம். இந்த புளியெல்லாம் சேர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இதை ரக்கி எடுக்கலாம். இனிமே இப்போ இந்த பச்சை மிளகாய் சம்பலுக்கு நான் இப்போ தேசி புளி சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இந்த தோசை மாவுக்கு நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இந்த தாளிச்சது இந்த மஞ்சள் தூள் எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட போகிறேன். இப்போ தோசை சுடுறதுக்கு நான் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டுசுவால் முதல் துடைக்கணும் வடிவா.
இப்போ தோசையை வார்த்துட்டு இப்போ நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். இப்போ தோசை நல்லா வேகிட்டுது, எடுக்க போகிறேன். இப்போ மஞ்சள் சேர்த்து தாளித்த தோசை சுட்டு காட்ட போகிறேன். தோசைக்கு நெய்யும் சேர்த்து சாப்பிடலாம். நான் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். இந்த தோசை மாவுக்குள்ள மஞ்சள் சேர்த்து சுட்டமண்டா இந்த வயிற்று புண்ணு அதுகளுக்கு நல்ல. நான் இப்போ பிளேன் தோசையும் சுட்டெடுத்து கொஞ்சம் தோசை மாவுக்குள்ள மஞ்சளும் தாளினையும் சேர்த்து அதுவும் சுட்டெடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தோசைக்கு ரெண்டு வகையான சம்பல், பச்சை மிளகாய் சம்பலும் சிவத்த மிளகாய் சம்பலும் தாளிச்செடுத்து வச்சிருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. நான் இந்த தோசை மாவுக்குள்ள பேக்கிங் சோடா ஒன்றும் சேர்க்க இல்லை. ஆக அவல் மட்டும் சேர்த்து நான், ஏனெண்டா தோசை சொப்டாக இருக்குமன்றதுக்காண்டி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.